நான் உங்களோட ஒரு பெரிய சீக்ரெட் ரகசியத்தை இன்னைக்கு நான் ஷேர் பண்ண போறேன். இந்த ரகசியம் நிறைய பேர் உங்களோட ஷேர் பண்ணியிருக்க மாட்டாங்க. பட் இதை நீங்க பண்ணீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு lottery யில சக்சஸ் கிடைக்கும். ஆமாங்க. பட் இதுக்கு இதுக்கு போறதுக்கு முன்னாடி I want to tell you, நிறைய பேர் இன்னைக்கு lottery வாங்குறது இல்லை. பட் ஏதோ ஒரு வகையில அதிர்ஷ்ட பணம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, எப்படின்னே தெரியல, நான் எதிர்பார்க்கவே இல்லை, ஏதோ ஒரு அதிர்ஷ்டவசமா எனக்கு பணம் கிடைச்சது அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி அதிர்ஷ்ட காத்து பணம் ரீதியா உங்களுக்கு கிடைக்கணும், வீசணும் அப்படின்னா இப்ப நான் சொல்ல போற டெக்னிக்கை நீங்க கண்டிப்பா பயன்படுத்தி பாருங்க. பயன்படுத்தி பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்க. இந்த ஷீட்ஸ்ல பியூட்டிஃபுல்லான switch words and miracle codes வச்சிருக்கேன். அதை எப்படி பயன்படுத்தணும் அப்படின்றதையும் நான் உங்களோட ஷேர் பண்ண போறேன். நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட சக்சஸ் ஸ்டோரிஸை என் கூட ஷேர் பண்ணுங்க. ஆல்ரைட், சரி, இப்போ நான் இங்க வந்து என்கிட்ட miracle codes and switch words வச்சிருக்கேன். பட் அதுக்கு முன்னாடி ஹாய் ஹலோ ஆல், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்க ஆர் பேசுறேன். நம்ம sixthsense யூடியூப் சேனலுக்கும் என்னுடைய tarot Instagram page tarot six சென்ஸுக்கும் நீங்க கொடுத்துட்டு வர சப்போர்ட்டுக்கு என்னுடைய நன்றிகள். அங்கேயும் என்னை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அங்கேயும் என்னை ஃபாலோ பண்ணி என்னை சப்போர்ட் பண்ணுங்க. ஓகே, ஸோ இங்க பாருங்க, பியூட்டிஃபுல்லான ஸ்விட்ச் வேர்ட்ஸ். சரி, இதை யார் பண்ணலாம்? இதை வந்து கண்டிப்பா உங்களுக்கு வந்து பதினெட்டு வயசு இருக்கணுங்க. பதினெட்டு வயசுக்கு நிரம்பியவர்கள் தான் இதை பண்ணணும். என்னைக்கு பண்ணலாம்? இதுக்கு நாள் கிழமை எப்பவுமே ஒரு ஸ்விட்ச் வேர்டோ இதுக்கெல்லாம் வந்து நாள் கிழமையே கிடையாது. ரொம்ப நம்ம வந்து அதுல நிறைய டெக்னிக்ஸ் ஏதாவது யூஸ் பண்ணா ஒரு சில நாட்களை நம்ம சஜஸ்ட் பண்ணலாம். பட் இதுக்கு வந்து அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. நீங்க என்னைக்கு வேணாலும் எப்ப வேணாலும் இதை ஸ்டார்ட் பண்ணலாம். பட் உங்க மைண்ட் எப்படி இருக்கணும்? பணம் என்னை வந்து நிறைய பணம் அடை ரீச் பண்ணணும், பணம் என்னை தேடி வரணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோட நீங்க வந்து இந்த பணத்தை ஈர்க்க முடிஞ்சா nothing like that. Okay, so எவ்வளோ பணம் அதெல்லாம் வந்து நம்ம பேசலாம். பட் அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஸ்விட்ச் வேர்டை நான் உங்களுக்கு காட்டிடுறேன் பாருங்க. Yes, reach, amazing, jackpot, align with jackpot. திருப்பி சொல்றேன், yes, reach, amazing, jackpot, align with jackpot. Okay, இதுதான் ஃபர்ஸ்ட் ஸ்விட்ச் வேர்ட். ஆக்சுவலி நீங்க பார்த்தீங்கன்னா நான் எப்பவுமே சொல்வேன், பணம் பணத்தை ஈர்க்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சிட்டீங்கன்னா you should always இந்த ஒரு டேரோ கார்டை தான் நம்ம யூஸ் பண்ணுவோம். ஏஸ் ஆஃப் பென்டக்கிள்ஸ் பார்த்தீங்கன்னா அப்படியே ரொம்ப அழகா ஒரு ஹெவன்குள்ள போற மாதிரி பணம் உங்களை தேடி வரத்துக்கான வாய்ப்புகள் உனக்கு கிடைக்கும் போது நீ அதை திறமையா பயன்படுத்திக்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு கார்டு, ரொம்ப அழகான கார்டு. இது உங்க ஸ்கிரீன் சேவரா கூட நீங்க வச்சுக்கலாம். நான் இப்படி வைக்கிறேன். நீங்க என்னோட பாம் அண்ட் ஃபிங்கர்ஸை கட் பண்ணிட்டு நீங்க இதை வச்சுக்கலாம் ஸ்க்ரீன் சேவரா உங்க ஃபோனில்.
எஸ், ஸோ இந்த பார்ட் மட்டும் இருந்தால் கூட போதும், நீங்கள் ஏஸ் ஆஃப் பென்டகல்ஸ்லாம் வச்சுக்க வேண்டாம். பட் ஒரு ஒரு தடவையும் அதை பார்க்கும்போது எனக்கு பணம் கிடச்சிருச்சு, நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் அப்படின்றத சொல்லணும். ப்ளஸ் இந்த ஸ்விட்ச் வேர்டை ரெகுலராக நீங்கள் சொல்லிக்கிட்டே இருங்க. இல்லை உங்கள் ஸ்க்ரீன் சேவரில் இதை வைக்கும்போது இதை வந்து அதோட நீங்கள் வந்து டைப் பண்ணி கூட வச்சுக்கலாம். அது ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுக்கு நிறைய ஆப்ஸ் இருக்குது. ஸோ நல்ல பணம் வரத்துக்கு அதை பயன்படுத்துங்க. ஓகே, ஸோ நல்ல பணம் அப்படின்றது அதிர்ஷ்டவசமாக நம்ம ஒண்ணுமே செய்யாம அதிர்ஷ்டத்தை நம்பி சில நேரம் லக்கியா நமக்கு பணம் வரும் பாருங்க. அதுக்கு இந்த இந்த சிம்பிளை பயன்படுத்துங்க, இந்த கார்டை பயன்படுத்துங்க. அண்ட் அதிர்ஷ்டவசமா உங்களுக்கு பணம் வரத்துக்கு இந்த ஒரு ஸ்விட்ச் வேர்டை பயன்படுத்துங்க. சரி, இப்போ நான் என்ன சொல்வேன்னா, இந்த மாதிரி ஸ்விட்ச் வேர்ட்ஸ் பயன்படுத்தும் போது பயன்படுத்துறதுக்கு முன்னாடியும் பயன்படுத்துறதுக்கு அப்புறமும் ஒரு துளி சர்க்கரை எடுத்து வாயில போட்டுக்கோங்க. இது வந்து ஆஹ் யாரோ சொல்லி கேட்டு நான் பண்ணேன், எஃபெக்டிவா தான் இருக்கு, இல்லைன்னு சொல்ல முடியாது. என்னோட கிளைண்ட்ஸுக்கு கூட நான் அதை ஷேர் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். ஒரு ஒரு துளி சர்க்கரையை வாயில போட்டுட்டு இதை சொல்லிட்டு திருப்பி ஒரு துளி சர்க்கரை, உங்க மனசுக்குள்ள அந்த ஒரு சந்தோஷம் மகிழ்ச்சி இருக்கணும். ஆஹா, எனக்கு பணம் கிடைச்சிருச்சு, I am really happy, எனக்கு என்ன பண்ண போறேனே தெரியல, பயங்கர குஷியா இருக்கேன், இப்ப இந்த பணம் வந்தோடனே நான் இதெல்லாம் பண்ணி முடிச்சிடணும், டக் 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 டக்குன்னு அந்த ஒரு செகண்ட் உங்களுக்கு கொடுத்த அந்த ஒரு நொடியில இவ்வளோ விஷயங்களும் நீங்க நினைச்சு பாருங்களேன். ஆஹ் அதுதான் இருக்கிறதுலயே மிக மிக பெரிய ஒரு கிஃப்ட்னு நான் நம்புறேன். இப்ப நான் சொல்ல போற ஸ்விட்ச் ஐ மீன் அஃபர்மேஷனையும் நீங்க எடுத்துக்கோங்க. I am a magnet for wealth and abundance flows effortlessly into my life. இதை ட்ரை பண்ணுங்க, ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு அஃபர்மேஷன். இதே தமிழாக்கம் பண்ணணும்னா, நான் செல்வத்தை காந்தமாக ஈர்க்கிறேன், செழிப்பு என் வாழ்க்கையில் எளிதாகவும் தடையில்லாமலும் வருகிறது. இந்த மாதிரி நான் வந்து வேணா இதை வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்க ட்ரை பண்றேன். இந்த மாதிரி ஸ்விட்ச் வேர்ட்ஸ் நீங்க try switch words and affirmations சேர்ந்து ட்ரை பண்ணும்போது, ஒரு விஷயத்துக்கு போறீங்க, அங்க வந்து லக்கியா உங்களுக்கு பணம் வரணும் அப்படின்ற போது இந்த ஒரு ஸ்விட்ச் வேர்டையும் ஸ்விட்ச் ஃப்ரேஸையும் நான் கொடுத்த அந்த அஃபர்மேஷனையும் கண்டினியூஸாக சொல்லிக்கிட்டே இருங்க. அதாவது இன்னைக்கு காலையில போறோம்னா இன்னைக்கு இன்னைக்கு காலையில ஆரம்பிக்க கூடாது. அட்லீஸ்ட் ஒரு டூ த்ரீ டேஸ் முன்னாடில இருந்து உங்க மைண்டை அதை அட்ராக்ட் பண்றதுக்கான ப்ரிப்பரேஷனை நீங்க கொடுத்துக்கிட்டே இருக்கணும். ஓகே, இந்த கார்டு எதுக்கு வச்சிருக்கேன் அப்படின்னா, இது வந்து ஒரு ஃபூல் கார்டு. பாத்துடலாம் வா, எதுனாலும் ஓகே, நம்ம வந்து பயந்து பயந்து உட்காராம எதுனாலும் ஓகே, நம்மளால ட்ரை பண்ண முடியும், நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போமே அப்படின்னு ஒரு தைரியத்தை கொடுக்கக்கூடிய கார்டு. அதான் நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, எல்லா இடத்துலயும் lottery வந்து உபயோகத்துல கிடையாது.
அது வந்து ஒரு அகேன்ஸ்ட் the government அப்படின்னு கூட சொல்லலாம். பட் அதிர்ஷ்டவசமா பணம் வர்றதுக்கு நம்மளும் ஒரு சில முயற்சிகள் எடுக்கணும், நேர்மையான முயற்சிகள் எடுக்கணும். சரி, இதை ட்ரை பண்ணி பார்ப்போம், முதல்லயே இருக்கிற பணத்தெல்லாம் போய் கொட்டி பண்ணாம, அதுக்கும் வரேன் நான். பட் நம்மளால முடிஞ்ச அளவுக்கு அதை ட்ரை பண்ணும்போது, மனசார ட்ரை பண்ணும்போது கண்டிப்பா அதற்கான பலன் கிடைக்கும் அப்படின்றதுக்கான கார்டு தான் அந்த ஃபூல் கார்டு. உங்களுக்கான ரெண்டாவது ஸ்விட்ச் வேர்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா divine magic jackpot bonus surprise B. திருப்பி சொல்றேன், divine magic jackpot bonus surprise B. இதுவுமே ரொம்ப ரொம்ப ஸ்மார்ட்டான, ரொம்ப சிம்பிளான ஒரு ஸ்விட்ச் வேர்ட். இதுவும் ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல். நான் ரெகுலராக யூஸ் பண்றது இதுதான். அதிர்ஷ்டவசமா நமக்கு எங்க ஏதாவது பணம் கிடைச்சா நல்லா தானே இருக்கும். அண்ட் மூணாவதா பார்த்தீங்கன்னா crystal reach point guide for jackpot abide. திருப்பியும் சொல்றேன், crystal reach point guide for jackpot abide. Okay, இதை நீங்க வந்து ரெகுலரா பயன்படுத்துங்க. பட் அஃப்கோர்ஸ் எந்த ஸ்விட்ச் வேர்டு வந்து உங்களுக்கு ரொம்ப ஃபேவரபுளா இருக்கு அப்படின்றத பார்த்து நீங்க பயன்படுத்திக்கலாம். அண்ட் உங்களுக்கான மிரக்கல் கோட் இதுல தான் இருக்கு. இந்த வீடியோ எல்லாரும் பார்க்க போறதில்லை, பட் பார்க்குறவங்களுக்கு ரெட்டிப்பா இல்லை ஒரு ஹண்ட்ரட் டைம்ஸ் நிறைய பணம் வரணும், மல்டிபிள் டைம்ஸ் பணம் வரணும் அப்படின்றத நம்ம கேட்டுக்கலாம். இதை பார்க்கறதுக்கு முன்னாடி சன் கார்டு, சூரியன் தான் எல்லாமே, அதுதான் ஆற்றல். அது இருக்கிற வரைக்கும் நமக்கு ஆற்றல் கோடி கோடியா கொட்டி கிடக்கும். ஓகே, ஸோ அந்த மாதிரியான ஒரு எனர்ஜி தான் பணத்திற்கு நம்ம ஈர்க்கணும். ஓகே, பணம் வேணும் அப்படின்னா நம்ம அந்த சூரியனை போல அதை எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கணும். வா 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 வா, நம்ம கிட்ட இருக்கிறதெல்லாம் நம்ம வந்து அட்ராக்ட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஸோ எல்லாமே அபண்டன்ட்டா லைஃப்ல நமக்கு நடக்கும். இதுதான் உங்களுக்கான நம்பர். நான் எப்படி ஸ்பேஸ் பண்ணி எழுதியிருக்கேன்னு பாருங்க. Four two one seven zero இது ஒரு number. One nine nine space பண்ணி சிக்ஸ் டூ ஒன் ஸ்பேஸ் பண்ணி ஒன் ஃபோர் ஒன். இதுதான் மிரக்கல் கோட். மிரக்கல் கோட் எப்படி பயன்படுத்தணும்னு இருபது முறைகள் இருக்கு. அதுல ஏதேனும் ஒரு முறையை நீங்க பயன்படுத்திக்கலாம். அந்த முறை எது வேணும் எது அப்படின்னு தெரிஞ்சுக்க கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல இதுக்கான தனி வீடியோக்கான லிங்கை நான் கொடுக்குறேன், போய் பாருங்க. அதை நீங்க பார்க்கும்போது தான் ஜென்ரலாவே நான் கொடுக்குற மிரக்கல் கோட்ஸை நீங்க எப்படி பயன்படுத்த முடியும் அப்படின்றது உங்களுக்கு தெரியும். என்னோட வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல ரெகுலரா பாத்தீங்கன்னா சக்சஸ் ஸ்டோரிஸ் நிறையவே மிரக்கல் கோட்ஸ் அண்ட் டேரோ ரீடிங்க்கு தான் இருக்கும். ஸோ என்னோட ஒரு ஒரு டேரோ ரீடிங்க்கும் மிரக்கல் கோட் நானே கொடுப்பேன். ஸோ அதை வச்சு அவங்க வந்து they will start you know manifesting. இது வந்து இன்னும் கொஞ்சம் அதை பெனிஃபிட் பண்ணும். அண்ட் ஃபைனல் கார்டு நான் உங்களுக்கு வச்சிருக்கிறது வந்து ஃபோர் ஆஃப் பென்டக்கிள்ஸ். அப்படியே பார்த்தா பணத்தை அப்படியே இறுக்கி பிடிச்சிருப்பாங்க. அதாவது பணம் வந்து ஏதோ ஒரு இடத்துல நம்ம வந்து இந்த பணத்தை வந்து நம்ம தேவையில்லாம செலவழிக்க கூடாது அப்படின்ற ஒரு கான்சியஸ்னஸ் நமக்கு இருக்கும் இருக்கணும். இது என்னுடைய பணம், எனக்கு இது வேணும். அதாவது தலைக்கு மேல போனாலும் பிரச்சனை, காசே இல்லைனாலும் பிரச்சனை. காசை வந்து நம்ம வந்து பணத்தை ஒரு ஆற்றலா நம்ம மதிக்கும் போது அது என்னைக்குமே நமக்கு வந்து ஒரு நல்ல ஃப்ரெண்டா இருக்கும். அதை விட்டுட்டு நம்ம வந்து ஒரு பாட்டுல வரும் தெரியுமா, கழுத்துக்கு மேல போச்சுன்னா அதுதான் உன்னோட எஜமான். அது இருக்கக்கூடாது. நமக்கு எப்பவுமே பணம் தேவை, எந்த அளவுக்கு தேவை அதை நம்ம பாதுகாத்துக்கிட்டு இருக்கக்கூடாது, அந்த அளவுக்கு இருந்தா போதும். ஸோ இப்போ நான் உங்களுக்கு கொடுக்க போற எனர்ஜி சர்க்கிள் தோ இது நான் ரெகுலரா யூஸ் பண்றது, இதை நீங்களும் பயன்படுத்தலாம். பாருங்க, மேல இருக்கிறது ஒரு எனக்கு ஒர்க் அவுட் ஆன நான் உங்களுக்கு மூணு ஸ்விட்ச் வேர்ட் மூணு எஸ் மூணு ஸ்விட்ச் ஃப்ரேஸ் கொடுத்துருக்கேன். நீங்க ஏதேனும் ரெண்டு சூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு நீங்க ட்ரை பண்ணி பார்க்கணும். இது ஒரு நாள்ல நடக்கிற விஷயம் கிடையாது. நீங்க கண்டினியூஸா ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கணும். எந்த ஸ்விட்ச் வேர்டு உங்களுக்கு ரெகுலரா நல்ல பாசிட்டிவா ஒர்க் அவுட் ஆகுதோ அதை எழுதிக்கோங்க. பட் இந்த நம்பரை சென்டர்ல எழுதிக்கோங்க. நான் ஸ்பேஸ் கொடுத்துருக்கேன் பாருங்க. இதை என்ன பண்ணலாம், இதை அப்படியே ஃப்ரேம் பண்ணி வச்சுக்கலாம். சர்க்கிள் போட ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் நீங்க கையெல்லாம் எடுக்கக்கூடாது, ஒரேடியா போட்டு ஒரு இடமா முடிக்கணும். அண்ட் நீங்க வந்து இதை வந்து கிரீன் பென் இல்லை ப்ளூ, உங்களுக்கு பிடிச்ச கலர், பிளாக்கை தவிர வேற எந்த கலர்ல வேணாலும் எழுதிக்கலாம். நான் இங்க எந்த சிம்பிள்ஸும் ஆட் பண்ணல, ஏன்னா ஒரு ஸ்விட்ச் ஃப்ரேஸ் அண்ட் நம்பர் மட்டுமே எவ்வளோ பவர்ஃபுல் அப்படின்னு காட்டுறதுக்கு தான். அண்ட் இதை வந்து நீங்க ஃப்ரேம் போட்டு வச்சுக்கிட்டீங்கன்னா தண்ணி பாட்டில் கிட்ட கீழே, ஸோ இதை வச்சுட்டு மேலே தண்ணி பாட்டில் வைக்கலாம். இல்லை உங்க பென் ஸ்டாண்ட், இல்லை இதையே வந்து உங்களோட ஸ்க்ரீன் சேவரா பண்ணி வச்சுக்கலாம். இதை கூட நீங்க ஃபோட்டோ எடுத்துக்கலாம். இருங்க, மற்றதெல்லாம் க்ராப் பண்ணிடுங்க, என் ஃபிங்கர்ஸ் எல்லாம் க்ராப் பண்ணிடலாம். எஸ், ஸோ இதை மட்டும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உங்க ஸ்க்ரீன் சேவராக வச்சுக்கோங்க. பார்க்கும்போதெல்லாம் பணம் எப்படி வரணும் இல்லை எதுக்கு வரணும்னு யோசிக்காம, பணம் அப்படியே ஷவர் ஷவரில் தண்ணி திறந்தா எப்படி தண்ணி கொட்டுது, மழை கீழே மழை பெய்யும் போது போய் நின்னா எப்படி தண்ணி நம்ம மேலே கொட்டுது, அது மாதிரி பணம் கொட்டுதுன்னு நீங்க நினைச்சுக்கோங்க. நல்லதே நினைங்க, நல்லதே நடக்கும். இந்த வீடியோ கட்டாயமா உங்க மிகப்பெரிய ரகசியம், உங்களுக்கு கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். உங்களுக்கு நீங்க நினைச்ச பணம் கிடைச்சா நீங்க என்ன பண்ணுவீங்க, என்னோட ஷேர் பண்ணுங்க. பணம் இருந்தா நல்லா இருக்குமே நினைக்கிற எல்லாருக்குமே இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க, கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். Thank you and bye from R N. As always, keep smiling. நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.